அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் கவிதை சேனல் பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Veera Thimiri. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு நித்திய மல்லி. காலை எழுந்ததும் கை நீட்டி வாசனையோடு கை கொடுக்கும் அந்த நித்திய மல்லி கொடி. களைத்து பிழிந்த துண்டாய் வெளியே போய் நான் வரும்போது அந்த ஒல்லி அரும்பு தலை அசைத்து அசைத்து வரவேற்கும். ஒரு நாள் கூட நீர் ஊற்றவில்லை என்றாலும் அது வஞ்சனை இல்லாமல் பூ கொடுக்கும். நேற்றைய மல்லிகள் கீழே உதிர்ந்து கிடந்தாலும் கவலைப்படாமல் நிகழின் காம்பில் நாளும் இருந்தது நித்திய மல்லி. நேற்றைய மல்லிகள் கீழே உதிர்ந்து கிடந்தாலும் கவலைப்படாமல் நிகழின் காம்பில் நாளும் இருந்தது நித்திய மல்லி. அதிகம் வளர்ந்து விட்டதாக நான் அறுத்த போதும் என் மேல் பூமழை பொழிந்த அந்த கொடியை என்னவென்று சொல்வது? அதிகம் வளர்ந்து விட்டதாக நான் அறுத்தபோது என் மேல் பூமழை பொழிந்த அந்த கொடியை நான் என்ன என்று சொல்வது? நன்றி.